நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த விருச்சிக ராசிக்கு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில், அதாவது குறிப்பாக பாதகஸ்தானம் தான் இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்குது. தினக்கிரகம் இன்டர் டே செட் ஆகாது. தசாபுத்தியும் பார்த்திங்கன்னா சந்திர தசை போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி பாதகாதிபதி பாத லக்னமாக ஒரு விருச்சகம்னு நினைக்கிறேன், சொன்னவங்க கேட்கல. அப்போ சின்ன மீனை தூண்டில் போடுற மாதிரி போட்டு நிறைய அதை லாஸ் ஆயிரும். அப்போ இந்த ராசி ராசிக்காரங்கள் லாங் டேர்மாக வச்சுருக்காங்க. சார் பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்? உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது பகவான், நாலில் ராகு. பத்தாம் அதிபதி சுபகிரகமாக உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். புரியுதா? அப்போ பத்துக்குரிய ராசியில் சஞ்சாரம் தொழில் ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டு. அப்டேட் பண்ணக்கூடியது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உண்டு. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதுசாக சைடில் ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரிலாம் வருது, சூப்பராக இருக்கும். இந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்க கொஞ்சம் இப்போ தான் அப்படியே ஒரு வெளிச்சம் கிடைக்கும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சியில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன? இந்த அதிசார காலகட்டத்தில் நிறைய யோக பலன்கள் உண்டு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு உங்களுக்கு குரு பலன் கிடைக்கிது, சுப செய்திகள் வருகிற காலகட்டங்கள். அப்போ புகழ், அதை பற்றிலாம் பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த விருச்சக ராசிக்கு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில், அதாவது குறிப்பாக பாதகஸ்தானம் தான் இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பலன் உண்டு. சந்திரனை வலுப்படுத்துதுங்க. மனசு திருப்தி அடையும், மனநிலை மாறும். மனசு ஒருநிலைப்பட்டு கரெக்டாக சிந்தனை செய்துட்டாலே லைஃப்பில் நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆயிரும். இந்த சில காலங்களாக இந்த நாற்பத்தெட்டு நாள் தவிர முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா விருச்சக ராசி எல்லாமே முயற்சி கடுமையாக உழைக்கிறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், தகுதி இருக்குது, ஏன் கிடைக்கல? கணவன் மனைவி நாங்கள் ஒற்றுமையாக நல்லா தான் பேசியிருக்கோம், திடீர்னு ஏன் சண்டை வருது? இதுக்கெல்லாம் பதில் இல்லை. அதை விட குழந்தைகள், சார் குழந்தை எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? குழந்தைகள் இருக்கிறவங்க ஆல்ரெடி ஏங்க குழந்தைங்க படாத படுத்து படுத்துதுங்க, படிக்க மாட்டேதுங்கன்னு, இது ஒரு கேட்டகரி. இந்த பூர்வீக சொத்து சம்மந்தமாக பார்த்திங்கன்னா சார் சின்னதாக ஒரு வில்லங்க மாதிரி இருக்குது, முடியுமா, எங்களுக்காக கிடைக்குமா, இது மாதிரி தாங்க நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ இந்த அதிசார பயிற்சியில் இத்தனை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையில் பதில் கொடுக்குற மாதிரி இருக்குது. முதல்ல உங்கள் ரெண்டு அஞ்சுக்குரியவர் ஒன்பதாம் இடத்தில், அது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் மிகப்பெரிய யோகம் ஃபஸ்ட்டு நடக்க போகிற விஷயம் என்னென்னா பொருளாதார விருத்தி, வாக்குப்பளிதம் ஏற்படுகிற காலகட்டங்கள், நினைத்ததெல்லாம் நடக்கிற காலகட்டம். அப்போ நல்லதே நடக்கணும், என்ன நினைக்கணும் அது நடக்கும், நல்லதே நினைங்க. குடும்பத்தில் மிகப்பெரிய மாறுதலுங்க. அந்த மாறுதல் எப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். குடும்பத்தில் புது நபர் வருகையாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க வாய்ப்பு, இந்த மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பணங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இந்த இரட்டிப்பாக அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பணம் டெவலப் ஆகும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் நிறைய பேர் கேட்குறீங்க இந்த விருச்சிக ராசியில். பொதுவாக ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு யோகம் உண்டு. ஆனால் ட்ரேடிங், இன்ட்ரா டே ட்ரேடிங் கிடையாது. சந்திரன் நீச்சம் பெற்றால், நீச்ச பங்கம் அடைந்தாலும் விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே இன்ட்ரா டே ட்ரேடிங் கிடையாது. அதில் லாஸ் தான் அதிகமாக வரும். நிறைய பேர் சொன்னாங்க அவ்வளோ சம்பாரிச்சேன். சொன்னவங்க அடுத்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துல விட்டாங்க. சார் அவ்வளோ லட்சம் சம்பாரிச்சேன் அவ்வளோ. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு சந்திரன் வீக், சந்திரன் தினகிரகம், இன்ட்ரா டே செட் ஆகாது. தசாபுத்தியும் பார்த்திங்கன்னா சந்திர தசை போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி பாதகாதிபதி பாத லக்னமாக ஒரு விருச்சகம்னு நினைக்கிறேன். சொன்னவங்க கேட்கல. அப்போ சின்ன மீனை தூண்டில் போடுற மாதிரி போட்டு நிறைய அதை லாஸ் ஆயிரும். அப்போ இந்த ராசி இருக்கிறவங்க லாங் டேர்மாக வச்சு பண்ணணும். இப்போ குறிப்பாக இதில் மருத்துவராக இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது. மருத்துவர், அரசியல், சினிமா சம்மந்தப்பட்டது, இந்த இவங்களுக்கெல்லாம் நல்ல அப்லிஃப்ட் கிடைக்கிது. ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆசிரியர், லாயர், இந்த ஃபீல்டில் இந்த குடும்பத்தில் இருந்தாலும் சரி நல்ல முன்னேற்றம் உண்டு. சார் வேலை எப்படி இருக்கும்? பொதுவாக உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு எந்த பாதக கிரகமும் இல்லை, எந்த சுப கிரகமும் இல்லை. வேலையில் என்னென்னா கொஞ்சம் டக்குன்னு ஒரு அப்லிஃப்ட் நடந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்தோடனே அப்படியே சஸ்டெயின் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரிஸ்க் எடுக்கிறன்னு ஒன்றை விட்டு விட்டு ஒன்றை பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்து தான் குரு பார்வை உண்டு, மூன்றாம் இடத்துக்கு கிடையாது. அப்போ இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தா உங்களுக்கு சேஃப். நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணலாமா வேலைக்காக? சூப்பராக பண்ணலாம். வேலை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது ஜாதகம் பார்த்துக்கிறது பெட்டர். நம்ம சொல்கிறது கோச்சார பலன். இதுக்கடுத்து ஜாதகம் பார்த்துட்டு என்ன வழிபாடுகள் நமக்கு இங்கே கொடுக்குற பொது பரிகாரமாக இருக்கும். அந்த வழிபாடும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் வழிபாடு ரீதியாக குறிப்பாக முருகரில் சுப்பிரமணி அப்படிங்கிற முருகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். கந்த சஷ்டி கவசம் கேட்டு வர வர தொழில் ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இந்த ராசிக்கு எப்பயுமே வள்ளி தெய்வானையோடு நிற்கிற முருகர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துரும். வெளிநாட்டு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய யோகம். ஒரு முறை பண்ணி பாருங்களேன். தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து படித்து பாருங்கள். ஒரு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லபடியாக இருக்கும். பட் லக்ன ரீதியாக கொடுத்தா இன்னும் பலிக்கும். அதை பார்ப்போம். சார் பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்? உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது பகவான், நாலில் ராகு. பத்தாம் அதிபதி சுபகிரகமாக உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். புரியுதா? அப்போ பத்துக்குரிய ராசியில் சஞ்சாரம் தொழில் ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டு. அப்டேட் பண்ணக்கூடியது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உண்டு. சட்டம் சம்மந்தப்பட்ட எந்த திருத்தங்கள் பண்ணாலும் இப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறைய டாக்குமெண்ட் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் பண்ணலாம். நிறைய மாறுதல்கள் உங்களுக்கு சாதக சூழ்நிலை கொடுக்கும். இப்போ இந்த ஹெல்த் பேராமீட்டர் பார்க்கணும். அதை பற்றி கொஞ்சம் டீப்பாகவே பேசுவோம். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு வருவோம்.
அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஹெல்த்துக்கு பொதுவாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிப்ரெஷன் இருந்தது, டிப்ரெஷன்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை விட குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கால் வலி, மூட்டு வலி, ஒரு சிலருக்குள்ள லங்ஸு, ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட் லைட்டாக ப்ராப்ளம் இருந்து சின்ன ஒரு வேரியேஷன் மாதிரி யங்கஸ்ட் வயசில் சின்ன ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்குது சார், ப்ரெஷர் இருக்கிற மாதிரி. பொதுவாக அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக உண்டு. வருகின்ற தசாபுத்தி பார்த்துட்டா இது லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக சொல்லிடலாம். இப்போ கோச்சார ரீதியாக நீங்கள் பெரிய விநாயகர், அது உச்சி பிள்ளையார் வழிபாடு செய்தால், உச்சிகால பூஜை விநாயகருக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு தடைகள் விலகும். அதே இது குறிப்பாக பைரவர் வழிபாடு செய்யும்போது தொந்தரவுகள் எதாக இருந்தாலும் சின்ன லெவலில் போயிடும். மலை போல் வந்த பிரச்சனை கடுகு போல் மாறிவிடும். இந்த பைரவர் வழிபாடு இதை பண்ணி பார்த்தாலே இந்த அதிசார காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்திடும். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பண்ணலாமா இந்த காலகட்டத்தில்? பொதுவாகவே டிசம்பர் காலத்தில் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஒரு டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டது எதுவுமே எடுக்காதீங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி இப்போ கோச்சார ரீதியாக பரிவர்த்தனை அடையும், பக்ரம் பெறும், மாதம் ஏற்பட்டு அப்போ அன்சர்டனிட்டியாக இருக்கும். ஆல்ரெடி இருக்கிறத மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். பூர்வீக சொத்தாக இருக்கலாம், ஒரு சின்ன டிஸ்பியூட் இருக்கிறவங்களுக்கு இப்போ எதுவும் ப்ராசஸ் வேண்டாம். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் மூத்த சகோதர சகோதரிகளிடம் உறுதி, நான் பண்ணலைன்னா பார்த்துக்க அப்படின்னு உறுதி கொடுக்கக்கூடாது. ஆனால் என்ன நடக்கும்னா உங்களுக்கு லாபகரமாக மாற வாய்ப்புண்டு. இந்த காலகட்டத்தில் கனிவாக பேசி காரியத்தை சாதிக்க வேண்டிய காலகட்டமாக உண்டு. இப்போ பொதுவாகவே இடம் இடம் சம்பந்தப்பட்ட வகையில் கமிஷன் வகையில் கிடைக்கும். பயணங்கள் பணமாக மாறும். பழைய வண்டி வாகனத்தின் மாற்றி விடுறதெல்லாம் பணம் வரும். உங்களுக்கு வண்டி வாகனம் பழசு செகண்ட் ஹேண்டு தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வாய்ப்புண்டு. குலதெய்வ அனுகிற மாதிரி குறிப்பாக காவல் தெய்வங்கள், ஆயுதங்கள் வைத்த இந்த வாகனம் உன் உள்ள குதிரையாக இருக்கலாம், சிம்ம வாகனமாக இருக்கலாம், அந்த மாதிரி கோயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதுசாக சைடில் ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரிலாம் வருது, சூப்பராக இருக்கும். இந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்க கொஞ்சம் இப்போ தான் அப்படியே ஒரு வெளிச்சம் கிடைக்கும், நமக்குன்னு கான்ஃபிடென்ட் வரும், அந்த புரிதல் ஏற்படும். உங்களுக்கு மேலே ஆசிரியர் சப்போர்ட் ஜாஸ்தியாகும். தொந்தரவு கொடுத்த ஆசிரியர் விலகுவாங்க. நிறைய பேர் அதான் கேட்க, டியூஷன் அனுப்பணுமா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங் போட்டுக்கிறது நல்லதுங்க. நான் நாளில் கேது ராகு பகவான் இருக்கிறனால வீட்டில் உட்காந்து படிக்கிற என்வாயன்மெண்ட் வராது. ஃபங்க்ஷனு அது இதுன்னு சொந்த பந்தங்கள் வர ஆரம்பிக்கும். வெளியே போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அப்போ இது சூப்பர். திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக திருமண காலகட்டங்க. கடைசி நேரம் தோனி சிக்ஸ் அடிக்கிற மாதிரி வந்து டக்கு டக்குன்னு முடியும். ஆல்ரெடி பார்த்த வரனே முடிகிற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு மாதத்தில் வர ஐப்பசி கார்த்திகையில் நல்ல வரன் வரும். ஏன் முப்பத்தஞ்சு நாற்பது வயசான ஆண் பெண் இருவருக்கு, பெண்ணுக்கே சொன்னேன், உனக்கு முப்பத்தெட்டு வயசுமா கல்யாண யோகம் உண்டு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த வயசு பெண்ணுக்கே சொல்லியிருக்கோம். அப்போ திருமண காலகட்டம் நெருங்கியாச்சு. திருமணத்துக்கு வேலை பாருங்கள். கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம் பாருங்கள். முக்கியமாக திருமண நாள் மட்டும் கரெக்டாக போட்ட எல்லா அனைத்து ஜாதகமும் நல்லா இருக்குங்க. திருமண நாள் அப்படிங்கிற உங்கள் மேரேஜுக்கு ஜாதகம் மாதிரி அங்கே சிறப்பாக பார்த்துக்கோங்க. இது மிஸ்டேக் பண்ணால் லைஃப் ஃபுல் மிஸ்டேக் ஆயிரும். ஒரு ஜா ஒரு திருமண லைஃப் ஃபெயிலியராக போகுதுன்னா அது முக்கியமான காலம் மூர்த்தலா மூர்த்த லக்னம் தான். லக்னம் தவறினால் வருகின்ற வாழ்க்கையை வீணாக போயிடும். நல்ல வளமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்ப்போம்.